Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதம் நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்ச முறையை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னுடைய நாள் வந்து அன்னைக்கு த்ரீ ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, வெள்ளிக்கிழமை. எப்போவுமே ஃபோர் ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வரலட்சுமி விரதம் அதோட ஏழு மணி போலவே நாம் கலசம் வைக்கணும் அப்படிங்கிறதால த்ரீ ஓ கிளாக் போலவே நான் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட வந்தாச்சு. கம்பல்சரி நாம் குளிச்சுட்டு வந்து கோலம் போடுறது அப்படிங்கிறது சுபிக்ஷத்தை உண்டாக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது. கோலம் வந்து இன்றைக்கி எடுக்கும்போது, அதாவது போடும்போது எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டைம் இல்லாத காரணத்தினால கடகடன்னு போட்டு முடிச்சிட்டேன். ஷார்ட்ஸில் கொடுத்துருந்த நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. எப்போவுமே வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டோம் அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு ஒரு மங்களகரமான விஷயத்தை அது கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வீட்டோட அழகு அப்படிங்கிறது நம்முடைய வாசல் பகுதியிலேருந்து ஆரம்பிக்கிது. எவ்வளோ பெரிய எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வாசலில் அழகாக கோலம் போட்டு அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீடு ரொம்பவே சுபிக்ஷமாக இருக்கும். நிலை வாசல்லையும் கோலம் போட்டாச்சு. தீப தூப ஆராதனை காட்டி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வீடு முழுக்க சாம்பிராணியும் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் கலசத்துக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கேன். கலச ஏற்பாடு அப்படிங்கிறது கலசம் கலசத்தில் நாம் என்னெல்லாம் போடுறோம் அப்படிங்கிறது நான் லாஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த கலசத்திற்காகவே தனியாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நார்மலாக பச்சரிசி வச்சு நம்ம கலசம் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை தண்ணீர் சுத்தமான தண்ணீர் வச்சு கலசம் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி, இரண்டு கலசத்தையும் நான் தனித்தனியாக காட்டியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக பச்சரிசி வச்சு நம்ம கலசம் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது நார்மலாக பச்சரிசி, ஜவ்வாது, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், இது மாதிரி விஷயங்கள், குங்குமம், மஞ்சள் கிழங்கு, தங்க நாணயம், நாணயங்கள், காதோல கருகமணி, இதெல்லாம் போட்டு நாம் கலச ஏற்பாடு பண்ணுவோம். கலசத்துக்கு எல்லா ஏற்பாடும் நான் செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அது கரெக்டாக அந்த ஏழு மணி போலவே நம்ம கலசம் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எனக்கு அந்த டைமுக்கு கலசமும் வச்சுட்டேன். கலசம் எடுத்துகிட்டு வர வீடியோஸ் வந்து கொடுக்கல, ஏன்னா அதெல்லாம் நான் வருஷா வருஷம் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு இந்த வருஷம் வந்து டைம் இல்லை, கடகடன்ட்டு போகிற மாதிரி இருந்துச்சு டே ஃபுல்லாக. ஏன்னா இந்த வருஷம் வந்து ஃபிஃப்த்து அஞ்சாவது வருஷம் அப்படிங்கிறதால அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து கோவிலில் வச்சுருந்ததால் எனக்கு ரெண்டு பக்கமும் வீட்லேயும் ஒர்க் இருந்துச்சு, அங்கேயும் ஒர்க் இருந்துச்சு. ஸோ ரெண்டு பக்கமும் எனக்கு வந்து போக முடியல. அதனால் வீட்டில் இருக்கிற வேலை கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. ஸோ வீடியோஸ் கூட பெரும்பாலும் நான் எடுக்கலை. அந்த சாரீ ட்ராப்பிங் வீடியோ, அதுக்கப்புறம் ஃபைனலாக பூஜையெல்லாம் முடித்து அர்ச்சனை எல்லாம் முடித்து ஃபைனலாக ஒரு கிளிப் வந்து எடுத்திருப்பேன். அதை ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் அப்படி கிடையாது, எனக்கு வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து வீடியோ கிளியராக கொடுத்துருப்பேன். எல்லா எல்லா வீடியோஸும் சமைக்கிற வீடியோஸ்லேருந்து தனித்தனியாக கொடுத்துருந்தேன். இந்த தடவை அந்த மாதிரி நான் கொடுக்க முடியல என்னால். ஸோ அம்பாளுக்கும் வந்து நிவேதனமும் பெருசாக செய்யலை. நிவேதனமும் சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். சக்கரை பொங்கல், பால் பாயாசம், வடை, அதுக்கப்புறம் வந்து பழங்கள் வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து சுண்டல் வேக வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். அன்னதானம் பண்ணுறதுக்காக தனியாக ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஸோ அது தனியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒர்க் வந்து போயிட்டே இருந்ததால் எனக்கு கடகடன்ட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சாரீ ட்ராப்பிங் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால் சாரீ ட்ராப்பிங் மட்டும் டீட்டெயிலாக எடுத்து கொடுத்துருக்கேன். ரொம்ப எளிமையாக நம்ம வந்து சாரீ ட்ராப் பண்ணிடலாம். கலச அலங்காரத்துக்கு நிறைய மெத்தடில் நாம் கலசம் வைக்கலாம். அம்பாள் பத்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி, அம்பாள் நின்றுட்டு காட்சி கொடுக்குற மாதிரி இதெல்லாம் இருக்கும். பொதுவாக அம்பாள் பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நம்ம அலங்காரம் பண்ணும்பொழுது அம்பாளை பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் அலங்காரம் செய்கிறது தான் எனக்கு பெரும்பாலும் பிடிக்கும். ஸோ அதை தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அம்பாளுக்கு அழகாக சாரீ ட்ராப் பண்ணிவிட்டு அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அலங்காரம் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் பழங்கள்லாம் வச்சு நிவேதனம் படைச்சிட்டு ஈவினிங் போல் தான் மறுபடியும் பெண்களை கூப்பிட்டு, சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு வழிபாடு செஞ்சுருந்தேன். தாம்பூலம் வழங்குற நிகழ்ச்சியும் ஈவினிங் போல் தான் செஞ்சுருந்தேன். அம்பாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சாரீ வந்து ட்ராப் பண்ணுவோம் இல்லையா? இந்த சாரீ வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கட்டிக்கலாம், இல்லை நாமளே கூட கட்டிக்கலாம், விரதம் இருக்கிறவங்க கூட அதை கட்டிக்கலாம். இல்லை இந்த வருஷம் கட்டிட்டா அதையே நம்ம அடுத்த வருஷமும் கட்ட போகிறோம் அம்பாளுக்கு அப்படின்னா அதை அப்படியே நம்ம வந்து பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். அம்மனோட அம்மனுக்கு வந்து மாங்கல்யம் சாத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மகாலட்சுமி தாயார் நித்திய சுமங்கலி, அவங்க சௌபாக்கியவதி. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு மாங்கல்யம் சாத்தலாம். அந்தந்த குல வழக்கத்தின்படி இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாங்கல்யம் அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொரு வம்சத்திற்கும் ஒவ்வொரு மாங்கல்யம் பின்பற்றப்படும். அந்த மாங்கல்யத்தையே அம்பாளுக்கு சாற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெறுமனே ஒரு தாலி கயிறில் மஞ்சள் கிழங்கு மஞ்சள் கிழங்கு வச்சு அதுக்கு குங்குமம் இட்டு அழகாக ஒரு பூ வச்சு அம்பாளுக்கு மாங்கல்யமாக சாத்தி வைக்கலாம். ஸோ மாங்கல்யம் கம்பல்சரி அம்பாளுக்கு சாத்தணும். மகாலட்சுமி தாயார் நித்திய சுமங்கலி, அதனால் அவங்களுக்கு மாங்கல்யம் சாத்தலாம், தாராளமாக சாத்தலாம். அதை யார் நம்ம அம்பாளுக்கு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இப்போது உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, மூத்தவங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க, மாமியார் இருக்காங்க, இந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கையால் மாங்கல்யம் வந்து சாத்தலாம். அப்படி இல்லை தனியாக இருக்கோம், யாரும் இல்லை அப்படின்னா நீங்களே கூட அம்பாளுக்கு மாங்கல்யம் சாத்தலாம். மாங்கல்யம் சாத்தும் பொழுது அம்பாளுக்கு கம்பல்சரி நாம் ம மந்திர உபச்சாரம் செய்கிறது நல்லது. அந்த மந்திரங்கள் சொல்லிகிட்டே மாங்கல்யம் சாத்துறது தான் சிறந்த சௌபாக்கியத்தை தரக்கூடியது. அதனால் அதையும் நம்ம வந்து சொல்லலாம். பூஜையின் போதும் கட்டாயம் அம்பாளுடைய மந்திரங்களை உச்சரிக்கணும். அம்பாளுடைய போற்றிகள் சொல்லணும், ஸ்தோத்திரங்கள், அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் சொல்லணும், மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லலாம், கனகதாரா கனகதாராம்பிகை ஸ்தோத்திரம் சொல்லலாம். இப்படி அம்பாளுக்கு உகந்த மந்திரங்களை நாம் வழி சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் அம்பாளுக்கும் நாராயணருக்கும் அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன்.
நேரம் குறைவு அப்படிங்கிறதால எளிமையாக மஞ்சள், பால், தயிர், சந்தனம், குங்குமம் இது மாதிரி பன்னீர் வச்சு இப்படி தான் நான் வந்து அபிஷேகம் செஞ்சுருந்தேன். அபிஷேகம் முடிஞ்ச கையோடவே அவங்களுக்கும் அலங்காரம் பண்ணி நம்ம இவங்க வந்து அதாவது மகாலட்சுமி தாயாரையும் நாராயணரையும் வந்து நாணய கலசத்தின் மேலே அமர வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஸோ அந்த அலங்காரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மனுக்கு நாம் பாடுற அந்த ஸ்துதி, நம்ம அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரமோ இல்லை மகாலட்சுமி அஷ்டகமோ, நம்ம எந்த ஸ்துதி பாடினாலும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி பாடலாம். இல்லை எங்களுக்கு பாட்டாக படிக்க தெரியாது, புக்கு பார்த்து அப்படியே படிப்போம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அதே போல் தமிழில் தான் சொல்லுவோம், எங்களுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கிறது படிக்க முடியாது, தமிழில் இருக்குது அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம் தமிழ்லையும் இருக்குது, கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழில் இருக்குது, எல்லாமே தமிழில் இருக்குது. ஸோ நம்ம வந்து அதையுமே வந்து சொல்லலாம். லலிதா சகஸ்ரநாமம் நம்ம படிக்கலாம், ரொம்ப விசேஷம். அம்பாளுடைய ஆயிரம் திருநாமங்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது அவ்வளோ பெரிய மகா பாக்கியம் நமக்கு. அதனால லலிதா சகஸ்ரநாமம், சகஸ்ரம் அப்படின்னா ஆயிரம், சகஸ்ரநாமம் ஆயிரம் நாமங்களை சொல்லி அம்பாளை போற்றுறது அப்படிங்கிறது நம்ம நம்ம பிறவி பலனை அடைஞ்சிருவோம், அந்த அளவுக்கு உகந்தது. அதையும் வந்து இன்றைய தினத்துல நாம சொல்லலாம். ஸோ இப்படி நாம் சமஸ்கிருதத்துலேயும் சொல்லலாம், தமிழ்லையும் இருக்குது, அதையும் நம்ம பாராயணம் செய்யலாம். அழகாக பாடலாகவே உச்சரிக்க முடியும் அப்படின்னா அதையும் பொறுமையாக உட்காந்து அம்பாளுக்கு முன்னாடி அழகாக உச்சரிக்கலாம். பொதுவாக மந்திர உபச்சாரம், மந்திரங்கள் சொல்லும் பொழுது நாம் வெறுமனே தரையில் அமரக்கூடாது. நம்ம ஒரு மனை மேலேயோ அல்லது ஒரு துணி போட்டு அதுக்கு மேலேயோ நாம் வந்து அமர்ந்து அந்த மந்திரங்களை வந்து உச்சரிக்கிறது சிறப்பான விஷயம். அதனால் மந்திர உபச்சாரம் செய்யும் பொழுது நாம் மனை மீது அமர்ந்து மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். பூஜையின் போது நம்ம எழுந்து நின்று பூஜை செய்யலாம், அது தவறு கிடையாது. பொதுவாக என்னுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அஷ்டகம், அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி தாயாருடைய திருநாமம், அதே போல் கனகதாராம்பிகை ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், இதில் ஏதாவது ஒன்று. ஏன்னா எனக்கு வந்து இது எல்லாமே படிக்கணும்னு ஆசை தான். ஏதாவது ஒன்று எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை அறையில் பாடுறது உண்டு. நான் எந்த மாதிரி பாட் அந்த பாடல்களை உச்சரிக்கிறேன் அப்படிங்கிறத சாரி ட்ராப்பிங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து என்னுடைய வீட்டில் அம்பாளுடைய திருநாமத்தை நாங்கள் உச்சரிக்கிறோம். ஸோ அது வந்து எனக்கு மனசுக்கு மன நிறைவாக இருக்குது. அதனால் அதே போலவே நாங்கள் பாடி வழிபாடு செய்கிறது உண்டு. நம்ம பாட்டாக படிக்கல அப்படின்னாலும் பார்த்து பாராயணம் செய்யலாம், அதற்கும் நல்ல பலன்கள் உண்டு. இன்னைக்கு வரலட்சுமி விரதம் அன்னைக்கும் வந்திருந்த சுமங்கலி பெண்கள் எல்லாரோடும் சேர்ந்து அம்பாளுடைய திருநாமங்கள் சொல்லி அர்ச்சனை, அம்பாளுக்கு நூற்றி எட்டு அர்ச்சனை செஞ்சுருந்தோம். அது எதுவுமே என்னால் வீடியோ எடுக்க முடியல, அவங்க கூட ஷேர் பண்ண முடியல அப்படிங்கிறது பெரிய வருத்தம். ஆனால் வீட்டில் வந்து நல்ல மன நிறைவாக சந்தோஷமாக வழிபாடு செஞ்சுருந்தேன். என்ன அதை உங்க கூட ஷேர் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் எனக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி மிஸ் மிஸ்டேக் வந்து பண்ண மாட்டேன். கண்டிப்பாக வீடியோஸ் வந்து உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் அதனால் ஒரு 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 பலன் இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு இருக்கிற டவுட்டும் கிளியர் ஆகும். ஸோ அழகாக பூஜையும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் தான். ஸோ நோன்பு கயிறும் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சு சுமங்கலி பெண்கள் எல்லாரும் எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டிருந்தாங்க. ஸோ அழகாக முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டுக்குள்ள வழக்கப்படி இதுதான் எங்களுடைய திருமாங்கல்யம். அதையே அம்பாளுக்கு சாத்தியிருக்கேன். லாஸ்ட் இயர் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து அம்பாளுக்கு மாங்கல்யம் வந்து அம்மா வாங்கி கொடுத்தாங்க. என்னோடய அம்மா வந்து இந்த மாங்கல்யம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு வருஷமாக அம்பாளுக்கு தங்கத்தில் தான் மாங்கல்யம் சாத்தியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து மஞ்சள் கிழங்கு வச்சு அம்பாளுக்கு மாங்கல்யம் சாத்திட்டு இருந்தேன். இப்போ வந்து தங்கத்தில் அம்பாளுக்கு மாங்கல்யம் சாத்தியிருக்கேன். ஸோ அழகாக பூஜையெல்லாம் முடிஞ்சு நித்திய சுமங்கலி சௌபாக்கியவதியான வரலட்சுமி தாயாருக்கு அழகாக நூற்றி எட்டு அர்ச்சனைகள் செஞ்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். அம்பாளுக்கு திருஷ்டி படும் இல்லையா? ஃபைனலாக அம்பாளுக்கு திருஷ்டி கழிச்சாச்சு. கண்டிப்பாக அம்பாளுக்கு திருஷ்டி கழிக்கணும். ஸோ நம்ம ரொம்ப அழகாக சர்வ லட்சணத்தோடு அவங்கள அலங்காரம் பண்ணியிருப்போம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ திருஷ்டியும் கழிச்சாச்சு. அதுக்கப்புறம் மூன்று நாள் அம்பாளுடைய பூஜைகள் வீட்டில் இருக்கும். மூன்றாவது தினம் புனர் பூஜை வழிபாடு. புனர் பூஜை அப்படிங்கிறது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.